Taste Daily. Taste the Daily.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா ஏப்பம். ஏப்பங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தானே. ஆமாம், ஏப்பம் வரத்தானே செய்யும் அப்படிலாம் எல்லாரும் சொல்கிறோம். பொதுவாக மக்கள் வந்து தனக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குன்னு அவங்களே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இது சாப்பிட்டா ஏப்பம் வரும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எல்லாருக்கும் ஏப்பம் வராது. ஏதோ ஒரு நாள் ஏப்பம் வந்தால் பரவாயில்ல, அடிக்கடியும் ஒவ்வொரு உணவுலையும் ஏப்பம் வர்றப்போ அதை கட்டாயம் நம்ம வந்து அது என்னன்னு நம்ம கவனிக்கணும். அப்படி கவனிக்காத பட்சத்தில் தான் மிக சிக்கலான ஒரு சூழ்நிலையில் உடனடியாக அட்மிஷன் போடணுங்கிற நிலைக்கு வருது. ஏப்பம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சாதாரணமாக எடுத்துக்காம இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த விஷயத்தில் மிக முக்கியமானது இந்த சளிசவ்வு படலம். அதை மீண்டும் உடம்புல சீரமைப்பதற்கு என்ன சாப்பிட்லான்னா, மிகவும் குறைந்த நார்ச்சத்து கொண்ட உணவு சாப்பிட்றப்ப கெட்டுப்போன புரதமும் உடம்புல இருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தேவையான நார்ச்சத்து இல்லை அப்படிங்கிறப்பையும் கூட குடல்ல வந்து வெளியேறாத கழிவுகள் ரொம்ப நாள் தேங்கப்பட்டு அதனால ஒரு உப்பசம் வந்து உருவாகும். வயிற்றில் ஒரு உப்பசம் உருவாகும். இது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய வாயு களைஞ்சு போகிற வரைக்குமே அது அப்படியே தங்கிரும். Mega TV நேயர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது வந்து காய்கறி வைத்திய முறையினுடைய ஒரு சில முக்கியமான தீர்வுகள் பற்றி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா ஏப்பம். ஏப்பங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தானே. ஆமாம், ஏப்பம் வரத்தானே செய்யும் அப்படிலாம் எல்லோரும் சொல்கிறோம். பொதுவாக மக்கள் வந்து தனக்கு இருந்தது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குன்னு அவங்களே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இது சாப்பிட்டா ஏப்பம் வரும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எல்லாருக்கும் ஏப்பம் வராது. ஏப்பம் வர்றது வந்து அது சரிதான்னு நம்ம விவாதம் பண்ண முடியாது. ஓகே, ஆனாலும் இதுக்கு ஒரு தீர்வுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏப்பம் வருவது ஒரு விதத்தில் உடம்பினுடைய ஒரு சமநிலைப்பாடுன்னு தான் சொன்னால் கூட, அதையும் அந்த செரிக்கக்கூடிய ஆற்றலை அதிகப்படுத்தணும்னா அது வராமையும் நம்ம பண்ண முடியும். இப்போ ஏதோ ஒரு நாள் ஏப்பம் வந்தால் பரவாயில்ல, அடிக்கடியும் ஒவ்வொரு உணவுலையும் ஏப்பம் வர்றப்போ அதை கட்டாயம் நம்ம வந்து அது என்னன்னு நம்ம கவனிக்கணும். அப்படி கவனிக்காத பட்சத்தில் தான் மிக சிக்கலான ஒரு சூழ்நிலையில் உடனடியாக அட்மிஷன் போடணுங்கிற நிலைக்கு வருது. அப்போ சின்ன சின்ன தொந்தரவுகளை அதனுடைய ஆரம்ப நிலையிலேயே குணப்படுத்தணும். அப்படி குணப்படுத்தாத பட்சத்தில் அதற்குண்டான இழப்பீடு வந்து ரொம்ப பெருசாக போயிடும். ஸோ ஏப்பத்துக்கு வந்து அவ்வளோ யாரும் வந்து ஒரு மரியாதை கொடுக்கறதில்ல. ஆனால் அது ரொம்ப சிக்கலான விஷயம். ஏன் அந்த மாதிரி மரியாதை கொடுக்கறதுன்னு தெரியல.
இப்போ நம்ம உடம்புல சளி சவ்வு படலம்னு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுது, நம்மளுடைய உணவு குழாய் எல்லா இடத்துலையும் போகக்கூடிய அந்த பொருட்களை ஒரு சுமூகமாக போகிறதுக்குண்டான சூழலை ஏற்படுத்தும், முக்கியமாக குடலில். இப்போ அந்த சளி சவ்வு படலம் அதிகமான உப்பு கார புளினால் என்ன ஆகுதுன்னா அது வந்து வாஷ் அவுட் ஆகிடும், போயிடும். அப்போ அங்கே வந்து ஒரு உராய்வு தன்மை ஏற்படும். ஸோ அது கேஸ் ஆகிட்டு நமக்கு வந்து ஏப்பமாக வருது. உடலில் வந்து வாயு எப்படி வந்து அதனுடைய அது நகரக்கூடிய தன்மையோ அது கடுமையாக பாதிக்கும். பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு விஷயம் உடம்புல நடந்துட்டு இருக்கணும். அது ஒரு மாதிரி தோல்வி அடையும் பொழுதும் இந்த பிரச்சனைகள் வரும். ஆக ஏப்பம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சாதாரணமாக எடுத்துக்காமல் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த விஷயத்தில் மிக முக்கியமானது இந்த சளி சவ்வு படலம். அதை மீண்டும் உடம்புல சீரமைப்பதற்கு என்ன சாப்பிட்லான்னா வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்காயை வந்து நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடணும். 4 சாப்பிட்லாம், 6 சாப்பிட்லாம், 10 கூட சாப்பிட்லாம். இது மாதிரி ஒவ்வொரு உணவுக்கு முன்னாடியும் ஒரு வெண்டைக்காய் எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு பழக்கம் வந்துருச்சு அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக வந்து ஏப்பம் வந்து குறைஞ்சிரும். ஸோ ஏப்பம் வருது, அது சில சமயம் வந்து இந்த வெண்டைக்காய் எடுக்கிறப்பே முழுமையாக தீர்வு கிடச்சிரும். ஆனால் இதனால் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு இருக்குது பார்த்திங்களா, ரொம்ப காலம் ஏப்பம் வந்தால் அது வந்து நம்மளுடைய வேறு சில பிரச்சனைகளையும் உற்பத்தி பண்ணிடும். எப்பயுமே ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அது அடுத்த நிலையில் இன்னும் 2-3 பிரச்சனை உருவாக்கும். ஒரு வியாதி இருக்குன்னா, ஒரு நோய் அறிகுறி இருக்குன்னா அந்த ஒரு நோய் அறிகுறியை நம்ம வந்து சரியாக சீரமைக்காட்டி அது இன்னும் 1, 2, 3ன்னு அதோடைய தன்மை வந்து அதிகமாயிட்டே இருக்கும் கவனிக்காத பட்சத்தில். அப்போது இந்த மாதிரி விஷயத்தை நம்ம சரியாக அதுக்கு கவனம் கொடுக்காத பட்சத்தில் உடம்புல இருக்கக்கூடிய தசை மண்டலங்கள் பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதையும் சேர்த்து நம்ம வந்து நிவாரணம் கொடுக்கணும். ஸோ ஏப்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து வெறும் புளிப்பு சம்பந்த ஒரு ஏப்பம் இருக்குது. ரெண்டாவது புளிப்பும் கசப்பும் சேர்ந்த ஒரு விதமான ஏப்பம் இருக்குது. கடுமையான சப்தத்துடன் ஒரு விதமான ஏப்பம் இருக்குது. ஸோ இந்த 3 விதமாக நம்ம பார்க்கலாம். அப்போ புளிப்புத்தன்மை அப்படிங்கிறப்போ இங்கே நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்து தேங்காயில் கொப்பரை தேங்காய், அப்படி இல்லைன்னா பச்சை தேங்காய் நல்லா துருவி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்றப்போ அந்த புளிப்புத்தன்மையான ஒரு ஏப்பங்கிறது இந்த வெண்டைக்காயோடு சேர்ந்து எடுக்கிறப்ப சரியாகும்.
உடம்புல வந்து காரத்தன்மை புளிப்புத்தன்மை ரெண்டும் சேர்ந்து ஒரு விதமான ஏப்பம் வருது அப்படிங்கிறப்போ அதுக்கு நாம் என்ன சொல்கிறோன்னா, வெள் பூசணிக்காய் தோல் விதை நாரோட சேர்த்து அரைச்சி வடித்து கூட வெத்தலை போட்டுக்கலாம். அதை குடிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த புளிப்பும் கசப்பும் சேர்ந்த ஒரு ஏப்பம் வந்து போயிடும். இன்னொன்று வந்து தசைகள் பாதிக்கப்பட்டு ஒரு இரைச்சலோடு ஏப்பம் வருது அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நாம் பரங்கிக்காய், அரசாணிக்காய், சக்கரை பூசணிக்காய்ன்னு சொல்லக்கூடியதை இதே மாதிரி மென்று சாப்பிடலாம் அல்லது அரைச்சி வடித்து குடிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா வெண்டைக்காயோடு எடுக்கிறப்ப சரியாகும். இன்னும் கூட கொஞ்சம் எளிமையான முறையில் ஒரு முழுமையாக செய்யணும் அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் ரெண்டும் ஒன்றா அரைச்சி வடித்து குடிச்சிட்டு தேங்காய் துருவி எடுக்கலாம். அப்புறம் வெண்டைக்காய் இது மாதிரி ஒரு காலை நேரத்தில் எடுக்கிறப்போ உங்களுடைய இந்த நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஏப்பமானது மிக குறுகிய காலத்திலே வந்து சரியாயிடும். சரியாயிட்டிருக்கு, இனிமேலும் சரியாகும். இதில் எதுவும் மாற்று கருத்து இல்லை. அப்போ இதை முயற்சி பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த தசைகள் தளர்ந்து போனால் உடம்புல இருக்கிற எல்லாமே தசைகளில் தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ தசைகள் தளர்ந்து போகிறப்போ அது நம்முடைய சுவாசம், செரிமானம், இயக்கம் எல்லாத்தையும் பாதிக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு இதை ஒரு சின்ன விஷயமாவோ அல்லது கண்டும் காணாமலையோ இருக்கக்கூடாது. ஏப்பத்தினால் ஒரு சொல்லக்கூடாத ஒரு பெரிய பெரிய தொந்தரவுகளோட வரலாம். தலை வரைக்கும் போகும். தலைக்கு அது ஏறக்கூடிய வாயுவினால் சுயநினைவு கூட இழக்கிறாங்க. இந்த மாதிரி வாயு ஏப்பம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். வயிற்றுக்கு மேலே எந்த ஒரு அந்த வாயுவும் மேலே வரத்துக்கு நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது. அது நெஞ்சு பகுதியில் வந்தால் அதை பாதிக்கும், மூளைக்கு போனால் மூளையை பாதிக்கும், எதை வேணாலும் பாதிக்கும். அதனால் நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு விஷயத்தை உடனடியாக நம்ம சீரமைக்கணும். இப்போ வெண்டைக்காயினுடைய அந்த வலுவழுப்பு தன்மை ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போது செரிமானத்துக்கு அதை நல்லா செரிக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை நம்ம மருந்தாவோ ஏதோ நம்ம எடுத்துட்டா கூட இப்போ ஒவ்வொரு காய்க்குமே ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த கொலகொலப்பு அப்படிங்கிறது வெண்டைக்காயினுடைய சிறப்பு அம்சம். நம்ம பொதுவாக என்ன பண்ணுறோம், சமையலை அதை நல்லா வறுத்து அந்த வளவளப்பு தன்மை சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம வந்து சாப்பிட்றப்போ அது என்ன பலனை கொடுக்குதுன்னு இருக்குதோ அது வந்து கிடைக்காது. அப்போ எல்லா காய்கறிகளையுமே அதை அதுவாகவே எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு பலன் கிடைக்கும். பசியின்மை, எனக்கு பசிக்கவே மாட்டேங்குதுங்க, பசி உணர்வே ரொம்ப குறைந்து போச்சுங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். உடம்புல இருக்கிற மிகப்பெரிய மண்டலம் தோல் மண்டலம். இப்போ இந்த தோல் மண்டலம் என்பது ஒவ்வொரு இடத்துலையுமே அதனுடைய ஆதிக்கம் இருக்கும். செரிமானத்தில் கூட தோல் மண்டலத்தினுடைய ஆதிக்கம் இருக்கிறது. இப்போது நம்ம சாப்பிட்ற உணவு, அந்த உணவு குடலில் வந்து உறிந்தப்பட வேண்டும். அப்போ அது எதை கடந்து போகுதுன்னா, இது போன்ற ஒரு திசு, தோல் திசு கடந்தால் உள்ளே போகுது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய திசுக்கள் சரியான விதத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிட்ட உணவு அப்படியே வந்து உள்ள செரிமானமாக ஏற்கப்படும். இல்லாத பட்சத்தில் அது ஒரு மந்தத்தன்மை, ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தும். அப்போது இந்த தோல் மண்டலம் அதுவும் ஒரு காரணமாக நாம் இதை பார்க்கணும். ஸோ பசியின்மைக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு காரணத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம் உடம்பில் இருக்கக்கூடிய தெளிவில்லாத தோல் மண்டலம், திசுக்கள் இறுக்கமடைந்த தோல் மண்டலம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இது மட்டும்தான் தோல் அப்படின்னு, வெளியில் இருக்கிறது, உள்ளுக்குள்ளாரியும் தோல் இருக்குது. ஆக குடலானாலும் சரி, வயிறானாலும் சரி, ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒரு தோல் அப்படிங்கிறது கடவுள் வந்து படைச்சிருக்கிறார். அதில் மிக முக்கியமானது சிறுகுடலில் இருக்கக்கூடிய தோல். இதில் ஏதாவது குற்றம் ஏற்பட்டால், அந்த திசுக்களுடைய தன்மை மாறுபாடு ஏற்பட்டால் அப்போ செரிமானம் நிச்சயம் பாதிக்கும். இதன் காரணமாக என்ன நடக்கும், இதனுடைய பக்க விளைவு என்ன, இது மாதிரி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல கெட்டுப்போன கொழுப்பு உடம்புல அதிகமாக சேரும், சளி அதிகமாக உடம்புல வந்து தங்கும். இந்த ரெண்டும் வந்து இந்த பாதிப்புனால் வரக்கூடியது. அப்போ உள்ளுறுப்புகளில் தேவையில்லாத அதிகமான கொழுப்பும் சளியும் தேங்கும். அப்போ அதோட வந்துட்டு செரிமானம் நடக்காத காரணத்தினால ஒரு மந்தத்தன்மைங்கிறது உணரப்படுகிறது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு பசி இல்லை அப்படிங்கிற உணர்வு வருது. அப்போ வயிற்றிலிருந்து வெளியேறாத கொழுப்பும் சளியும் இருக்கும் வரை இந்த பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். இது ஒன்று. எல்லாத்துக்கும் இதே போலவே ஒரு நோய் அறிகுறி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்படி வந்து கெட்டுப்போன கொழுப்பு இருக்குதோ அதுபோல் மிகவும் குறைந்த நார்ச்சத்து கொண்ட உணவு சாப்பிட்றப்ப கெட்டுப்போன புரதமும் உடம்புல இருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தேவையான நார்ச்சத்து இல்லை அப்படிங்கிறப்பையும் கூட குடலில் வந்து வெளியேறாத கழிவுகள் ரொம்ப நாள் தேங்கப்பட்டு அதனால் ஒரு உப்பசம் வந்து உருவாகும். வயிற்றில் ஒரு உப்பசம் உருவாகும். இது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய வாயு களைஞ்சு போகிற வரைக்குமே அது அப்படியே தங்கிரும். களைஞ்சு போனால் தானே அடுத்து இயக்கம் நடக்கும். இப்படி உடம்புல இந்த வயிறு உப்பசமாக இருந்தாலும் சரி, இந்த இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பாக இருந்தாலும் சரி, இது நீங்காத வரை இந்த பிரச்சனை நம்மளால் தீர்க்க முடியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உடம்புல அளவுக்கு அதிகமான புளிப்புத்தன்மை. நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே லேசாக வேக வைக்கணும்னா பரவாயில்ல, அதிகப்படியான ஓவர் குக்கிங், 2-3 நிலையில் அதை வந்து சமைச்சு சாப்பிட்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, உடம்பு அதை செரிப்பதற்குண்டான நேரம் காலம் அதிகமாக எடுத்துக்கும். இப்போ பாடியில் வந்து அசிடிட்டி ஜாஸ்தியாகுது. ஸோ இந்த அசிடிட்டி புளிப்புத்தன்மையும் ஒரு காரணம். புளிப்புத்தன்மை, வயிற்றுக்கடுப்பு, வயிற்று உபசம், இந்த மூணையும் சேர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மந்தமான சூழ்நிலையை உடம்புல ஏற்படுத்திவிடும். இந்த நிலை வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பசி இல்லைன்னு உட்கார்ந்துருப்பாங்க, ஆனால் அவங்களால சுறுசுறுப்பாக வந்து இயங்க முடியாது. உடம்புல நரம்பும் தோலும் ரொம்பவுமே இணை பிரியாத நண்பர்கள். நரம்பு மண்டலமும் தோல் மண்டலமும் வந்து பல இடங்களை சேர்ந்து பணியாற்றக்கூடிய விஷயம் பண்ணுது. அப்போ இதனுடைய பாதிப்பு அவங்களுக்கு தோலுலையும் நரம்புலையும் தெரிய வரலாம். அப்படியும் வந்து அந்த நோய் அறிகுறிகள் வெளிப்படலாம். வயிற்றில் இருக்கிற பிரச்சனை வயிற்றுல மட்டும் இருக்காது, அது தோல்லையும் வரும். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தோல் சம்மந்தப்பட்ட நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதைக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்னா அது செரிமானத்தில் வந்து நிற்கிது. இதையே சரிப்படுத்தாமல் நாம் வந்து இதனுடைய வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தை நம்ம கவனம் செலுத்திட்டு இருந்தோம் அப்படின்னா அது குணமாகாது. 4 தடவை 5 தடவை 10 தடவை பல வைத்தியர்களை மாற்றுவாங்க தோலுக்காக, ஆனாலும் குணமாகாது. காரணம், அது தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, அது வந்து வயிற்றுல நடக்க வேண்டிய ஒரு செரிமானம் நடக்கலை, அதனுடைய பின்னணியே இத்தனை விதமான விஷயங்கள் வந்துட்டுருக்கு. இப்படி ஒரு பல விதமான நபர்களை பார்த்துருக்குறோம். அவங்க வந்து அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போ நல்ல விதமான தீர்வு வந்து கிடைக்கல வைத்தியத்தில், மருத்துவத்தில். இப்போ நாம் சொன்னோம் இது மாதிரி இது வயிறு சம்மந்தப்பட்டதுங்க, இதே செஞ்சு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது சரியாகும் சொன்னால் உடனே சரியாகுது. எப்போவுமே மருத்துவத்தில் வந்து ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை வந்து ஒரே விதத்தில் ஒரே இடத்துலே இருக்காது. அது பல இடத்துல பல விதமாக வெளிப்படுத்தும். அதை ஆராய்ந்து புரிந்து பலவிதமாக நம்ம வந்து அதை சிந்திச்சு ஒரு முடிவு தீர்மானம் எடுக்கிறப்ப தான் அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்க முடியும். அப்போ அந்த குடல் இருக்கக்கூடிய தோல் மண்டலமானாலும் நரம்புமானாலும் சரி, இந்த வயிறு புளிப்புத்தன்மையானாலும் சரி, இதுக்கு மூணும் வந்து சரியான தீர்வு கொடுத்தா மட்டும்தான் அந்த பசியின்மையை வந்து நம்ம வெல்ல முடியும். பொதுவாக கேள்விப்படுறோம் என்ன அப்படின்னா, ஃபேட்டி லிவர் அதனால் இப்படி இருக்குது, அதுக்கு வைத்தியம் பார்ப்பீங்களா? அதில் இருக்கக்கூடிய பாதிப்பு கண்டுபிடிச்சி சொல்கிறது ஓகே, பட் நமக்கே தெரியும் இல்லையா, நமக்கு சாப்பிட்டா என்ன ஆகுதுங்கிறது நமக்கே தெரியும் இல்லையா? அப்போது இந்த செரிமான பாதிப்பு மருத்துவ ரீதியாக பரிசோதனை செய்து பார்க்குற ஒரு முறை, நமக்கு நாமளே புரிந்து கொள்வது ஒரு முறை.
Taste Daily. Taste the Daily.